தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
jesurathi family Covid டைம்ல அவங்க ரீல்ஸ் போட்டு அவங்க நல்லாவே ஹிட் ஆகி போயிருந்தாங்க. அவங்க கணவனுக்கும் மனைவிக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுது. அதுக்கு காரணம் என்னோட பெண்ணுன்னு சொல்றாங்க. ஏன்னா என் பெண்ணுக்கு ஃப்ரீடமா இருக்கணும், என்னடா இது எது பண்ணாலுமே அம்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுது. அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. அதை அவங்களோட பொண்ணே என்ன பண்றாங்கன்னா அவங்க சொந்த அப்பா கிட்ட பேசி பேசி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க. நல்லா அந்த குடும்பம் பிரியுறாங்க. அம்மாவும் பையனும் ஒரு பக்கம் போறாங்க, அப்பாவும் பொண்ணும் ஒரு பக்கம் போறாங்க. தனக்கு நடக்கிற அநியாயத்தை 3 சேனல்ல இருந்து வெளிப்படுறாங்க. அது காசா மாறுது. மக்கள் நினைக்கிறாங்கன்னா காசு சம்பாதிக்கிறதுக்காக வேணும்னு ஆக்டிங் பண்றாங்க. அவங்க கவர்மெண்ட் டீச்சர்ஸ் கேள்விப்பட்டிருக்கு sir. So she can earn money a lot.
ஆனா வீடியோல என்ன பேசுறாங்க அப்படின்னா, எனக்கு எதுவுமே இல்லை, என்கிட்ட இருந்து எல்லாமே புடுங்கிட்டாங்க.
பிரிக்கியாக்கு வந்து 2 இயர்ஸ் பிஃபோர் கல்யாணம் ஆக போகுது, அந்த என்கேஜ்மெண்ட் ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணாங்க. ஆனா அந்த வீடியோல பாத்தீங்கன்னாலே கிஸ் கொடுக்குற மாதிரிலாம் வீடியோ கொடுத்து போட்டிருக்கேன், இது எப்படி ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கு? உண்மையாவே brikiya சொல்ற மாதிரி இது ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னும் பொழுது அவங்க இதுக்கு எவ்வளவு லீகல் ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இப்போ இவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா எனக்கு என் கணவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு restitution of conjugal rights file பண்றாங்க. அதுக்குள்ள இந்த டிவிசியும் ஃபைல் பண்றாங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ். ஏன்னா அவங்க போட்டு அந்த அடி அடிச்சிருக்காரு, என்ன என் வீட்டுக்குள்ள போய் வாழ விட மாட்டாரு. இது என்ன கொடுமைனா அவங்க புகுந்த வீட்லயே போய் வாழ விட மாட்டேங்கிறாங்க, அவங்க பொண்ணும் அவங்க அப்பாவும். நீங்க போய் உங்க கணவர் வீட்டுல போய் வாழலாம். கஷ்டப்பட்டு கேஸ் ஃபைல் பண்ணி ஆர்டர் வாங்குறாங்க. போகும்போது அவங்க பொண்ணும் அவங்க அப்பாவும் விட மாட்டாங்க உள்ளே. திருப்பி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு ஃபைல் பண்ணிருக்காங்க.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore. இந்த ஜெயசுரதி அப்படின்றவங்களுடைய விஷயம் உங்களுக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்க வந்து ஆல்ரெடி பேசியிருக்கீங்க இதை பத்தி நிறைய விஷயங்கள்.
கண்டிப்பா
ஸோ வந்து அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டே தான் இருக்கு. ஸோ இப்போ அவங்க இதில் வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட் நமக்கு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா இந்த ஜெயசுரதி ஃபேமிலி அப்படின்னாலே பெரும்பாலுமா மக்களுக்கு நிறைய பேர் தெரியும்னு சொல்லலாம். கோவிட் டைம்ல அவங்க ரீல்ஸ் போட்டு அவங்க நல்லாவே ஹிட் ஆகி போயிருந்தாங்க. அவங்களும் அவங்க கணவரும் அவங்க 2 குழந்தைங்களுமே. அப்படி இருக்கும் பொழுது அவங்க கணவனுக்கும் மனைவிக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுது. நிறைய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. அதுக்கு அந்த அம்மா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்க வீடியோல போட்டிருப்பாங்க, அதுக்கு காரணம் என்னோட பெண்ணுன்னு சொல்றாங்க. என்னோட பெண் தான் காரணம், ஏன்னா என் பெண்ணுக்கு ஃப்ரீடமா இருக்கணும். அவங்க அம்மா வந்து ஒரு நார்மல் அம்மா மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க போல. அது அந்த பெண்ணுக்கு பிடிக்கிறது இல்லை. யாரு அவங்களோட சொந்த பொண்ணுக்கே பிடிக்கிறது இல்லை அவங்க அம்மா கொடுக்குற. ஸோ கோவம் அடைகிறாங்க, என்னடா இது எது பண்ணாலுமே அம்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுது. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. அதை அந்த பெண் வந்து அவங்களோட பொண்ணே என்ன பண்றாங்கன்னா அவங்க சொந்த அப்பா கிட்ட பேசி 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 அது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க. உண்டு பண்ணிட்டு என்ன ஆகுது, நல்லா அந்த குடும்பம் பிரியுறாங்க. அம்மாவும் பையனும் ஒரு பக்கம் போறாங்க, அப்பாவும் பொண்ணும் ஒரு பக்கம் போறாங்க. பார்த்துருப்போம் நம்ம எல்லாருமே.
அவங்களுக்குள்ளே ஒரு விமர்சனம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இல்ல brikiya அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், பிரிக்கியாக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் கல்யாணம் ஆக போகுது, இந்த என்கேஜ்மெண்ட் வீடியோன்ற ஒரு விஷயம் ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நல்லா பரவப்பட்டு வந்துருந்துச்சு.
அதுவுமே அவங்க அம்மா வந்து ஃபோர்ஸிபிளாக பண்ணது.
ஆனா அந்த வீடியோல பாத்தீங்கன்னாலே ப்ராபப்ளி மக்களே கேள்வி கேட்டிருப்பாங்க, நீ அதில் கிஸ் கொடுக்குற மாதிரிலாம் வீடியோ கொடுத்து போட்டிருக்க, இது எப்படி ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கும், எப்படி ஃபோர்ஸா இருக்கும்? உண்மையாவே brikiya சொல்ற மாதிரி இது ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னும் பொழுது அவங்க இதுக்கு எவ்வளவு லீகல் ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு விருப்பமே இல்லாம என்கேஜ்மெண்ட் நடக்குதுன்னும் போது அதை ஸ்டாப் பண்றதுக்கான ரைட்ஸ் இவங்களுக்கு இருக்கு. நியர்பை இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போய் தாராளமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். இல்லை எவ்வளவோ ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு. இந்த மாதிரி வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்றாங்க, ஃபோர்ஸ்ஃபுல் மேரேஜ் பண்றாங்க போது ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் இருக்கு, அதுக்கு பண்ணிருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அம்மா அவளை மிரட்டி அவங்கள கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிருக்காங்க, கல்யாணம் பண்ண வைக்கிறதுக்காக பண்ணதுனால அதனாலதான் நானும் எங்க அப்பாவும் பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி brikiya தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. Because இவங்க ரெண்டு பேர் தரப்புல நம்மளால பேச முடியுமே தவிர யாரு தப்பு யாரு சரின்றத பத்தி நம்மளால பேச முடியாது. ஏன்னா ரெண்டு பேரோட கதையை நம்ம கிட்ட இருந்து கேட்டா மட்டும்தான் பேச முடியுமே தவிர, இது நானுமே உங்களை மாதிரி ஒரு சோசியல் மீடியால பார்த்துட்டு பேசுறதுதான். லீகலா என்ன பாயிண்ட் பண்ணா என்னால சொல்ல முடியுமே தவிர என்ன நடந்திருக்குன்றது எக்ஸாக்டா யாராலுமே சொல்ல முடியாது. ஸோ பிரிஞ்சு போறாங்க. பிரிஞ்சு போகிறாங்கன்னும் போது இந்த அம்மா என்ன பண்றாங்க, அவங்களோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நார்மலா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவங்க தனியா வந்துடுறாங்க. இப்போ அந்த பெண்ணும் அந்த அவங்க அப்பா மட்டும் ஒன்னா இருக்காங்க. இப்போ இவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு என் கணவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு restitution of conjugal rights file பண்றாங்க. கோர்ட்ல ஃபைல் பண்ணி அந்த கேஸ் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா டிவிசியும் ஃபைல் பண்றாங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ். ஏன்னா அவங்க போட்டு அந்த அடி அடிச்சிருக்காரு அவங்க கணவர்
உண்மையாலுமே இது நடந்தது.
அப்படியே அந்த அம்மா சொல்றாங்க, ஜெயசுரதி சொல்றாங்க.
அப்போ அது உண்மையாக நடக்கலை. அப்போ அது உண்மையாக நடக்கல.
உண்மையா நடக்குதா இல்லையான்றதை நம்ம சொல்ல முடியாது, கோர்ட் தான் சொல்லணும். ஜெயசுரதி மேடம் என்ன சொல்றாங்கன்னா,
ஓ, இப்போ வந்துட்டு கேஸே இதுதான். ஸோ வந்து இவங்க வந்து
கேஸ் ஹிஸ்டரி ஜெயசுரதி என்ன சொல்றாங்கன்னா, என்ன என் கணவர் அவ்வளவு அடிச்சிருக்காரு, என்ன என் வீட்டுக்குள்ள போய் வாழ விட மாட்டாரு. இது என்ன கொடுமைன்னா, அவங்க புகுந்த வீட்லயே போய் வாழ விட மாட்டேங்கிறாங்க அவங்க பொண்ணும் அவங்க அப்பாவும். ஸோ கேஸ் ஃபைல் பண்றாங்க. கஷ்டப்பட்டு கேஸ் ஃபைல் பண்ணி ஆர்டர் வாங்குறாங்க. என்னென்ன ஆர்டர் வாங்குறீங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க போய் உங்க கணவர் வீட்டுல போய் வாழலாம். போகும்போது அவங்க பொண்ணும் அவங்க அப்பாவும் விட மாட்டாங்க உள்ளே. கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்குல்ல.
ஸோ அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகாதா? அது contempt of court ஆகாதா?
Contempt of court. இப்போ திருப்பி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு ஃபைல் பண்ணிருக்காங்க. ஃபைல் பண்ணி இப்போ அந்த கேஸ் போயிட்டு இருக்கு.
ஸோ இப்போ இது வந்து இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்கிறது எந்த அளவுக்கு அவங்கள வந்துட்டு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்?
கண்டிப்பா சார், கோர்ட்டோட ஆர்டர் அவங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னும் பொழுது கண்டிப்பா அதுக்கு அவங்க தகுந்த பனிஷ்மெண்ட் அவங்க அனுபவிச்சே ஆகணும். கோர்ட் என்ன பனிஷ்மெண்ட் சொல்றாங்க.
ஸோ இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அம்மா வந்து அவங்க பையனையே வந்து மறுபடியும் அக்யூஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. என்னை வந்து வெளியவே விட மாட்றான் அப்படி இப்படின்னு அழுது நிறைய அழுகிற மாதிரியான வீடியோஸே வந்துட்டு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ வந்து இது எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வி இதெல்லாம் பார்க்கும்போது நமக்காக வருது.
ப்ராபப்ளி அவங்க சோசியல் மீடியாக்குள்ள வந்துட்டாங்க சார். எது நடந்தாலும் அவங்க போடணும்ன்றத அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபேமிலிஸே நார்மலி நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. இப்போ ஃபிக்ஸ் பண்றாங்க போது நல்லதா இருந்தாலும் போடுறாங்க, கெட்டதா இருந்தாலும் போடுறாங்க. அது அவங்களோட ரைட்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அது இப்போ அப்படி போகும்போது எல்லாமே போட்டுறாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் என்ன சார்? 4 பேர் உட்காந்து பேசினாலே முடியாதா சார் இந்த பிரச்சனை?
அதுதான் மேம் எல்லாருக்கும் இப்போ கேள்வியாகவே இருக்குது. இப்போது ஒரு 4 பேர் இருக்காங்க ஃபேமிலியில் அப்படின்னா அந்த 4 பேருக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை 4 பேர் சேர்ந்து பேசினாலே முடிஞ்சிடும். ஸோ ஏன் வந்து 3 டிஃப்ரெண்ட் சேனல்ஸ் வச்சு 3 டிஃப்ரெண்ட் வீடியோஸ்?
பேசுறது கிடையாது. சேனல்ல மக்கள் நினைக்கிறாங்கன்னா காசு சம்பாதிக்கிறதுக்காக வேணும்னு ஆக்டிங் பண்றாங்களான்னு நினைக்கிறாங்க அதே மக்கள்லாம்.
அப்ப அது உண்மையா அப்படின்ற கேள்வி வருது.
உண்மையான்றதை பார்த்தா இவங்க ஜெயசுருதி அவங்க அழுது தானே போட்டுட்டு இருக்காங்க சார். ஏன்னா இது மாதிரி பண்றாங்க. அப்போ உண்மையா இருக்க மாதிரி அது தெரியலையே, காசுக்காக பண்ற மாதிரியும் நமக்கு ஃபுல்லா தெரிய வரல அது என்ன விஷயம்ன்றது. ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் போடுறாங்க, கேஸ் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள அவங்க கணவர் பேர் டிவோர்ஸ் ஃபைல் பண்றாரு. 20 வருஷத்துக்கு மேல என் கணவரோட வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 20 வருஷத்துக்கு மேல வாழ்றேன்னா அப்ப பிரியாத நானு என் பசங்க என்னை பிரிய வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. இது கேட்கும் போது ரொம்ப கொடுமையா இருக்கு சார். ஒரு பசங்க வந்து இப்படி பண்றாங்க அப்படின்றது அவங்க சொல்றாங்க. பட் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியல, தெரியாது இல்ல சார். ஒண்ணுமே இல்லை, ஒரு குடும்ப பிரச்சனை. இப்ப வர டிவோர்ஸ் கேஸ் இப்படிதான் சார், ஒண்ணுமே இருக்காது சார். ரெண்டு பேரும் கணவன் மனைவி உட்காந்து பேசிட்டாலே எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் சார். ஆனா அது பண்றது இல்ல. இந்த கேஸ் மட்டும் இல்ல, நிறைய கேஸ்ல பண்றது இல்ல
கொலை மிரட்டல்கள் விடப்பட்டது அப்படின்னு சொல்ல போது அது யாரு யாருக்கு விட்டது?
சார். இது எப்படி சொல்றதுன்னா எதுக்குமே ஆதாரங்களே இல்ல சார். பாதிக்க கொலை மிரட்டிட்டு இருந்தா அவங்க ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதுக்கான ஆக்ஷன் தகுந்த ஆக்ஷன் வந்து சட்டம் எடுக்கும், சரிங்களா? பட் எதுவுமே நமக்கு தெரியல சார். ஒரு ஃபேமிலி பிரச்சனை இது. ஒரு ஃபேமிலி பிரச்சனை எவ்வளவு தூரம் கொண்டு போகவே வேண்டாம் சார். ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டாலே சரியாயிடும் சார். ஒரு சின்ன ஃபேமிலி பிரச்சனை சார். அந்த ஃபேமிலி பிரச்சனை எவ்வளவு தூரம் கொண்டு வந்து அதனால வந்து ஒரு குடும்பமே பிரிஞ்சிச்சு பாத்தீங்களா?
ஆனா அதை வந்து அதை வீடியோவா எடுத்து போடுறதுக்கான அவசியம் அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி காசுக்காகவா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாலும் வீடியோவா எடுத்து போடும்போது அதை பார்க்குற வியூவர்ஸுக்கு வந்துட்டு அது வந்துட்டு ஐயோ குடும்ப பிரச்சனையா இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. ஸோ இந்த இடத்துல அவங்க வந்துட்டு மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை வந்து தன்னைத்தானே வந்து
தனக்கு நடக்கிற அநியாயத்தை 3 சேனல்ல இருந்து வெளிப்படுறாங்க, அது காசா மாறுது, நல்லது தானே?
நல்லதுதான் மேம். ஆனா என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே புடுங்கிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஜெயசூரதி அம்மா சொல்லியிருக்காங்க.
ஆமா சொல்றாங்க, அவங்க பாயிண்ட் சொல்றாங்க.
ஆனா வீடு கட்டிட்டு இருக்காங்க, இது என்ன கணக்கு?
வீடு, ஆமா அது வீடு கட்டுறாங்கன்னு கேள்விப்பட்டேன் சார்.
அது வீடியோ அப்டேட் வேற போடுறாங்க.
அவங்க கவர்மெண்ட் டீச்சர்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன் sir. So she can earn money a lot நினைக்கிறேன்.
Yeah, she can earn money, but அந்த அளவுக்கு இல்லை. என்கிட்ட இருக்க எல்லாத்தையுமே புடுங்கிட்டாங்க. அவங்க வந்துட்டு ஹேண்டிகேப்பாக இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு அந்த பணம் அப்படிங்கிறது எங்கிருந்து வருது அப்படின்ற ஒரு கேள்வி இதை பார்க்கும்போது எல்லாருக்குமே வருது.
நார்மலி யூடியூப்ல இருந்து ஒரு ரெவன்யூ கலெக்ட் பண்ணலான்ற மாதிரி சொல்றாங்க, அதை பத்தி நமக்கு தெரியல.
ஸோ அப்படி இருக்கும்போது யூடியூப்ல இருந்து ரெவன்யூ கிரியேட் வருது, ஆனா என்கிட்ட எதுவுமே இல்லை.
வருது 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 சார், யூடியூப்ல இருந்து ரெவன்யூ வருது சார். இவங்க லைஃப் நடக்கிறது ஃபுல்லா விளாகாவோ ஏதோ போடுறாங்க, அதால வருது. ஸோ ரெண்டு பக்கமும் அவங்க
ஆனா வீடியோல என்ன பேசுறாங்க அப்படின்னா எனக்கு எதுவுமே இல்லை, என்கிட்ட இருந்து எல்லாமே புடுங்கிட்டாங்க. இது வந்து எதற்காக, இது இந்த ஒரு பிம்பம்ங்கிறது யாரை ஏமாத்துறதுக்காக?
சொல்றேன்ல சார், ஒரு சின்ன ஃபேமிலி பிரச்சனை சார், இது ஒண்ணுமே கிடையாது.
அதுதான் மேம்.
அவங்க 4 பேரு கூட உட்காந்து பேசிட்டாலே முடிஞ்சிரும். இது ஒரு பிரச்சனை இல்ல. இப்ப பாத்துருக்கீங்களா, அண்ணன் தம்பி சண்டை போடும்போது அடிச்சுப்பானுங்க, டேய் என் சொத்தை நீ வாங்கி எழுதிக்கிட்ட, உன் சொத்தை நான் வாங்கி எழுதிக்கிட்டேன். அதே தான் இங்க நடக்குது. ஒரு சின்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டாலே சரியா போயிடுற பிரச்சனை. இவ்வளவு தூரம் ஆகுறதுனால நீ என்னை இது ஏமாத்திட்ட, என் கிட்ட இருக்கிறது எல்லாமே புடுங்கிட்டேன்னு அவங்களோட ஆத்திரத்தை கொட்டிக்கிறாங்க. அது ஒரு ஃபேமிலியா 4 பேர் உட்காந்து பேசிட்டாலே சரியாயிடும் சார், ஒண்ணுமே இல்லை. அதுதான் நம்ம மக்கள் பண்றது இல்ல.
ஸோ இப்போ வந்துட்டு இந்த இவங்களுடைய ஃபேமிலி இஷ்யூ அப்படிங்கிறது எந்த நிலையில இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச
கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க சார். அது என்ன ஆர்டர் வருதுன்னு நம்ம பார்க்கணும். அது தொடர்ந்து அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தரப்புல இருந்து நான் வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிரிக்கியாவோட அப்பா வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஜெயசுருதி வாழ்ந்தா அவரோட தான் வாழ்வேன்னு சொல்றாங்க. ஸோ இது ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறதால கண்டெஸ்டட் டிவோர்ஸ்ல தான் போகும், மியூச்சுவல் டிவோர்ஸ்ல வராது. ஸோ கண்டெஸ்டட் டிவோர்ஸ்ல போயிட்டு ரெண்டு பக்கமா கோர்ட் விசாரிச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல சேரவே முடியாதுன்னும் போது டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு.
இப்போ இவ்வளோ தூரம் போராடினது வேஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
வேஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒருத்தர் வாழ மாட்டேன்னு சொல்றாங்கல்ல, கோர்ட்டும் எவ்வளவுதான் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, சேர்த்து வாழ வைக்க எவ்வளவு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, கவுன்சிலிங் அனுப்புவாங்க, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல போய் 6 மாசம் வாழுங்கன்னு கூட சொல்லுவாங்க. அதை மீறியும் வாழ மாட்டேன்னு ஒரு நபர் சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது முடியவே முடியாதுன்னும் போது வலுக்கட்டாயமா ஒருத்தவங்க வாழ வைக்க முடியாது இல்ல சார். சார் ஒன்னே ஒண்ணுதான் சார், டிவோர்ஸ் கேஸ் எப்படி வரும்னா, என் பொண்ணை விட்டு நான் பிரிஞ்சு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க, நான் டிவோர்ஸ் ஃபைல் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க ஒய்ஃபே ஃபைல் பண்ணிட்டாலுமே டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னுவாங்க. அந்த கேஸ் ஒரு ஒரு வருஷம் கூட இழுக்கும், கொடுக்காம ரொம்ப இழுப்பாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்களே கொடுத்துட்டு போயிடலாம்டா,
End of the day divorce தான்.
வெறுத்துருவோம்ல சார் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல. ஸோ டிவோர்ஸ் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு
ஸோ இது வந்து இப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு அஸ் அ லாயராக நீங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சார். ஒரு அட்வொகேட்டா நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஃபேமிலிக்குள்ள உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா நீங்க வீட்டுல உட்கார வச்சு பேசுறது எவ்வளவோ நல்லது. சோஷியல் மீடியால நீங்க எல்லாமே அப்லோட் பண்றீங்க, ஹாப்பி மூமெண்ட்ஸ் அப்லோட் பண்றீங்க, நல்லதுதான். பட் உங்களோட சேட் பார்ட்டை அப்லோட் பண்ண தேவையில்லை. அதை நீங்க உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட நீங்க உட்கார வச்சு பேசலாம். அதே மாதிரி உங்க பேரண்ட்ஸ் ஃபோர்ஸ்ஃபுல்லா உங்களை மேரேஜ் பண்றாங்கன்னும் போது அதுக்கு லீகல் ரெமடிஸ் நிறைய இருக்கு. நீங்க ஸ்டேஷன்ல போய் இம்மிடியா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கொடுக்குறீங்கன்னும் போது மேரேஜ் உங்களுக்கு ஸ்டாப் ஆகும். அதை மீறி உங்களால எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு ஃபேமிலியா 4 பேர் இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்க எப்படி இருக்கீங்கன்றத பார்த்து தான் அடுத்து உங்க குழந்தைங்க வளரும். உங்க குழந்தைங்களோட வாழ்க்கையும் அது டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. இப்ப கணவன் மனைவி நீங்களே சண்டை போட்டு பிரிஞ்சு போறீங்க அப்படின்னும் போது அதை பார்த்து வளர்ற அந்த குழந்தையோட சூழ்நிலை நாளைக்கு நல்லபடியா இருக்காது.
நிச்சயமா இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒளி வருமா வராதா அப்படிங்கிறத காத்திருந்து நம்ம பார்ப்போம்.
பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.